வணக்கம் மக்களே, நடிகர் ரோபோ சங்கரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நகைச்சுவை கலைஞரும் நடிகருமான ரோபோ சங்கர் கடந்த மாதம் உயிரிழந்தார். அவரது மறைவு திரையுலகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியதுன்னு சொல்லலாம். ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் அவரது மனைவி நடனமாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் பலரும் விமர்சித்து வந்துட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக தற்போது அவரது குடும்பத்தினர் விளக்கமளித்துள்ளனர். இது குறித்து சென்னையில் ரோபோ சங்கரின் மனைவி மற்றும் மகள் அவரது கணவர் செய்தியாளர்களிடம் பேசிய போது மகள் இந்திரஜா கூறுகையில், எனக்கு பிரஸ் மீட் புதிது கிடையாது. ஆனால் அப்பா இல்லாமல் இங்கே உட்கார்ந்து கொண்டிருப்பதுதான் மிகவும் கடினமாக உள்ளது. அப்பாவின் இறுதி சடங்குகளில் துணையாக இருந்தவர்களுக்கு மிகவும் நன்றி. சிரிப்பும் நகைச்சுவையும் இருக்கும் இடத்தில் அப்பா இருப்பார். அவர் விட்டு சென்ற கடமைகளும் பொறுப்புகளும் எனக்கு உண்டு. அதை சரிவர நான் செய்வேன் என்றும், மேலும் மேடை கலைஞராக பயணத்தை தொடங்கி சாதித்தவர் தான் என்னுடைய அப்பா. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மேடைகளில் ஏறியவர் என்னோட அப்பா என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தமிழக அரசு சொல்லும்போது தான் எங்களுக்கே தெரிய வந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். உடலில் வண்ணம் பூசியதால் தான் ரோபோ சங்கர் உயிரிழந்தார் என்று கூறுகின்றனர். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இது குறித்து நான் மற்றொரு தருணத்தில் விரிவாக பேசுகிறேன் என்றும், இப்போது பேசினால் சரியாக இருக்காது என்றும் கூறியுள்ளார். மேலும் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் அவரோட மனைவி நடனமாடியது விமர்சனத்துக்கு உள்ளானது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், எனக்கு தெரிந்த அம்மா அப்பா இருவருக்கும் இடையிலான காதல் என்பது வெறும் பேச்சு. இருவரும் தங்கள் காதலை நடனத்தில்தான் பரிமாறிக்கொண்டனர் என்றும், அப்படித்தான் அம்மா அப்பாவை வழி அனுப்பி வைத்தார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அம்மாவுக்கு அப்பா மீதான காதலை வெளிப்படுத்தும் மொழி நடனம்தான். அதன் அடிப்படையில் தான் அவர் நடனமாடி அப்பாவை வழி அனுப்பினார். எங்களுக்கு தெரிந்த காதலுக்கு முன்னுதாரணம் எங்கள் அப்பா அம்மா தான். இருவரும் அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருப்பார்கள். ஆக அவர்களின் காதல் மொழி நடனம்தான். அதை விமர்சிக்கிறீர்கள் என்றால் அது அவர்களின் புரிதல் என்று சொல்ல வேண்டும் என்றும், எங்களுக்கே தெரியாத பல தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பலரும் பதிவிட்டனர். அது எங்களுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இது குறித்து நாங்கள் விளக்கம் கொடுக்க விரும்பவில்லை. அவர்களே காலப்போக்கில் புரிந்து கொள்வார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.